என்னென்னவோ பண்ணி அதை சர்வீஸ் பண்ணி என்னென்னவோ செஞ்சு கடைசி சரியாகிறத விட இப்படி இப்படின்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சரி பண்ணி காட்ட முடியும்.
ம்.
நீங்கள் 1,00,000 பேர் முன்னாடி சபையில் கூப்பிட்டு என்னை ஒருத்தர் நிப்பாட்டி எனக்கு செய்ய சொன்னால் நீங்கள் டைம் பார்த்துக்குன்னு சொல்லுவேன்.
ம்.
என் வகுப்பில் தெரியும், பாஸ்கர் ஐயா பார்த்துருக்கிறாரு.
ஓ. ஆ.
நிமிஷம் பார்த்து சொல்ல யாரையும் டைம் பார்த்துக்கம்பேன்.
புரியுது. ம்.
நான் செஞ்சு முடிச்சு திரும்பி பார்த்தா 7 நிமிஷம் 8 நிமிஷம் தான் இருக்கும்.
ம்.
அவங்க கேட்டால் ஐயா நான் 15 வருஷம் கை தூக்கிம்பாங்க, 15 வருஷம் ஆச்சியா கை தூக்கிம்பாங்க, தூக்கி அமைச்சிருவாங்க.
ம். ம். ம்.
இதை நான் பெருமைக்கு சொல்ல வரல, இதே இடத்துக்கு நான் என் மாணவர்களையும் கொண்டு வந்துடுவேன்.
ம்.
உங்களுக்கு ஒரு உதாரணம், அந்த கை கொடுங்க, உங்கள் கையை. இப்போ இது கையினுடைய அளவு, இதை கணக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே.
நீங்கள் இயல்பாக விட்டுருக்க கையை நான் இங்கே கொடுத்தா பாருங்க, உள்ள விரல் இழுக்கும்.
ம்.
இப்படி முடங்கி இருக்கவங்களுக்கு நாம் செய்யறது நெட்டி முறை, விரிக்கக்கூடிய முறை.
ம். ம்.
இப்படி தொங்கி போனவங்களுக்கு தூக்கி நிறுத்தி கட்டுறதான் அஸ்தி கட்டு முறை.
ம்.
அஸ்தினா எலும்புன்னு அர்த்தம்.
நீங்க சொன்ன ஒரு வார்த்தை தான். நீங்க அடிக்கடி உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. என்கிட்ட வந்து ஒருத்தர் வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து என்கிட்ட அவரோட உடலை கொடுக்கல, அவரோட உயிரை எனக்கு கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமாம்.
ஸோ இதை நீங்க செல்லும்போது உங்களுக்கு 27 வருஷம் அனுபவம் இருக்கு. நீங்க சரியா அதை செஞ்சு கொடுத்துட்றீங்க. இதை இன்னொருத்தருக்கு நீங்க கற்றுக் கொடுத்துருக்கும் போது அவர் போய் அதை தவறா செஞ்சுட்டாருன்னா என்ன பண்றது?
நம்ம உடம்புல இந்த தச வாயுக்கள் வந்து ஒரு மனிதனை, இந்த மனித ஜீவனை ஆட்கொண்டு எது இயக்குதுன்னா இந்த தசவாயு தான்.
ம்.
பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், தேவதத்தன், கிரிகிரன், நாகன், கூர்மன், தனஞ்சயன் சொல்லி 10 விதமான வாயுக்கள் தான் நம்மளை இயக்குது.
ம். வணக்கம் and welcome to Anatomic Therapy Foundation. நம்ம அனாட்டமிக் தெரப்பி ஃபவுண்டேஷன் கடந்த 20 வருடங்களாக மக்களுக்காக பல சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல பல லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க, இன்னமும் பயனடைஞ்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம அனாட்டமிக் ஃபவுண்டேஷனுக்குள்ள நிறைய வகுப்புகளை வந்து அறிமுகப்படுத்திட்டே வரோம். அதாவது மறைக்கப்பட்ட மற்றும் அழிக்கப்பட்ட வகுப்புகள், விஷயங்கள், இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு டாக்குமெண்டா பண்ணிட்டே வந்துட்டு இருக்கிறோம். இதுல அஸ்திக்கட்டு, சரகலை அப்படின்னு பல வகுப்புகளை நம்ம அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வகுப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற ஒரு வகுப்பை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வர்ம மருத்துவம் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த வர்மத்தொக்கணம் அப்படிங்கிறதுங்க. ஸோ இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் அவங்க வீட்டில் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட varma kalai ஆசான் சரவணன் சிவவாக்கியார் அவர்கள் இதை பத்தி, இந்த வர்ம தொக்கணம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நமக்கு தெளிவுபடுத்துறதுக்காக இங்க வந்திருக்காங்க. அவர்கிட்டயே பேசி இந்த வர்ம தொக்கணம்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்யா. வணக்கம்யா.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இந்த வர்ம தொக்கணம் அப்படிங்கிற பேரே ஒரு வித்தியாசமா இருக்கு. அது என்ன சார் வர்ம தொக்கணம் அப்படின்னா என்ன சார்?
பொதுவாக இன்றைக்கி வந்து varma kalai அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல், ஒரு பெரிய கடல்.
ஆமா சார்.
அதில் வந்து வர்மத்தொக்கணமும் ஒரு மாபெரும் பிரிவு.
ஓகே.
varmam என்றாலே சூட்சமம்னு அர்த்தம்.
ம்.
சூட்சமம், மறைபொருள், உடம்பில் பிராணன் எங்கெல்லாம் தங்கி செல்கிறதோ அதுக்கு பேர் வர்மம்னு பேர் உண்டு. இந்த வர்மத்தில் தொக்கணுங்கிற பிரிவு நம்ம எப்படி மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம் அப்படின்னா, வர்மத்தில் வந்து இந்த உடம்பு 72,000 நாடி நரம்புகளால் இணைக்கப்பட்டது.
ஓகே.
இந்த உடம்பு 72,000 நாடி நரம்புகள் கொண்டது. இந்த 72,000 நாடி நரம்புல வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூத ஆற்றல், இந்த காற்றே தான் கடவுள்னு சொல்லுவோம்.
ம்.
எல்லா மகான்களும் சொல்லக்கூடியது காற்று தான் கடவுள்னு சொல்கிறாங்க. இந்த வெளியே இருக்கக்கூடிய காற்றுக்கு மறுபேர் பிராணன்னு சொல்லுவோம். பிராணன்.
ம்.
இந்த பிராணன் வெளியே இருந்து உள்ளே போகும் பொழுது 21,600 சுவாசமாக உள்ளே இழுக்கிறோம் ஒரு நாளைக்கு.
ம்.
ஒரு நாளைக்கு நம்ம மனிதன் வந்து இழுக்கக்கூடிய இழுது, ஆமாம், 21,600 முறை நம்ம சுவாசிக்கிறோம் இந்த பிராணன்.
மூச்சு இழுத்து வெளில விடுறது. ஓகே. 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 ஓகே.
அதாவது பஞ்சபூதத்தில் நெருப்பு இல்லாமல் வாழ்ந்துடலாம், உணவு இல்லாமல் வாழ்ந்துடலாம், உணவு இல்லாமல் 7 நாள் வாழ்ந்துடலாம், தண்ணி இல்லாமல் ஒரு 3 நாள் வாழ்ந்துடலாம், காற்று இல்லாமல் ஒரு நிமிடம் வாழ முடியாது.
ம். ம். கண்டிப்பா. ஆ.
அப்போ மனிதனுக்கு பிரதானம் எது? இந்த உலகில் படைக்கப்பட்ட 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் பிரதானம் எது அப்படின்னா காற்று. அப்போ இந்த காற்றை மனிதன் ஒரு நாளைக்கு 21,600 முறை சுவாசிக்கிறான்.
ம்.
இந்த சுவாசம் உள்ளே போய் 72,000 நாடி நரம்புகளுக்கும்
எனர்ஜி குடுக்குது.
ஆற்றலை பெருசி பல்கி பெருகி கொடுக்குது.
ஓகே.
இந்த ஆற்றல் எங்கெல்லாம் போய் இணையுதோ, இந்த உடம்பில் இருக்கக்கூடிய நரம்புகள் பொதுவாகவே ஒரு பொருளுடன் ஒரு பொருள் தனிச்சிருக்கும்போது அதனுடைய செயல் வந்து செயலாக்கத்துக்கு வராது.
ம்.
இன்னொரு பொருள் சேரும்போது தான் மறு உருவத்துக்கு கொண்டு வரும். இந்த வெறும் கையை வச்சு நம்ம கை தட்ட முடியாது, 2 கை சேர்ந்தால் சப்தம் வரும். இதுபோல் நீங்கள் எங்கே எடுத்து பார்த்தாலும் ஒரு சுவர் எடுத்தீங்கன்னா கூட ஒரு சுவரும் இன்னொரு சுவரும் இணையிற இடத்துல ஒரு ஆற்றல் உண்டாகும்.
கண்டிப்பா.
இந்த ஆற்றல் உண்டாகிற இடத்துல தான் பாருங்கள் பல்லி, பூச்சி, சிலந்தி எல்லாமே நிற்கும்.
ம்.
ஒத்த இடத்துல நிற்காது. ஏன் அப்படின்னா அங்கே ஒரு ஆற்றல் உற்பத்தி ஆகும். அப்போ ஒரு ஆதி காலத்தில் மனிதன் நெருப்பு கண்டுபிடிச்சது ஒரு கல்லையும் இன்னொரு கல்லையும் சிக்கி முக்கின்னு சொல்லுவாங்க.
ம்.
இரண்டும் உரசும் பொழுது தான் நெருப்புங்கிற ஒரு விஷயம் உற்பத்தி ஆச்சு. அங்கே ஒரு ஆற்றல் உற்பத்தி ஆகுது. அதுபோல் இந்த உடம்பு, இந்த 72,000 நாடி நரம்புகளும் எங்கெல்லாம் இணையுது அப்படின்னா அதுக்கு 4448 இடத்துல இணையுதுங்கிறாங்க மகான்.
ம்.
மகான் வந்து அந்த வார்த்தையை உபயோகிக்கிறாங்க.
ஓகே.
4448 இடத்துல இணையுது.
இணையுது. ம்.
இந்த எங்கு இணைகிறதோ அங்கு தான் உயிராற்றல் உற்பத்தி ஆகுதுங்கிறாங்க.
ஓகே.
அப்போ இந்த உடம்புல இருக்க 12 உறுப்புகளுக்கும் நம்மளோட உடலை இயங்கிறதுக்கும் இந்த ஒவ்வொரு அதை சார்ந்த இணைப்புகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த பிராணன் போய் தட்டும் பொழுது அது வர்மமாக மாறுகிறது.
ம்.
இது எப்பொழுது எந்தெந்த அந்த இணைக்கக்கூடிய இடத்துல வர்ம ஆற்றல் குறைகிறதோ, எவ்வளோ தூரம் குறையுதோ, ஒரு மனிதன் முழுமையாக உயிரற்று சவமாக கிடக்கிறான் அப்படின்னாக்கா அவன் 4448 இடங்களில் உள்ள எனர்ஜி, அந்த ஆற்றல் நலிவடைஞ்சு போயிருச்சுன்னு அர்த்தம்.
ம். இல்ல.
இதைத்தான் மனிதனுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய வியாதி எவ்வளோ சொன்னாங்க?
ஓகே.
4448 வியாதி மனிதனுக்குன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ இந்த 21,000 சுவாசம் உள்ளே போய் 72,000 நாடி நரம்பும் ஆற்றல் கொடுத்து மிகச்சரியாக வாழ்பவனுக்கு வியாதி இல்லைங்கிறாங்க.
ம். ஓகே.
இது எப்பொழுது குறைகிறதோ அப்போ இந்த வியாதிகள் வருதுங்கிறாங்க.
ம்.
இந்த வியாதிகள் வரும் பொழுது இந்த வர்ம தலங்களில் எங்கெல்லாம் அந்த ஆற்றல் தங்கி தேங்கி தொய்வாய் நிற்கிறதோ அதை கன நேரத்தில் தூக்கி நிறுத்துவதால் அதுக்கு பேர் தொக்கணம்னு பேர்.
varma kalaiன்னு பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ். அதே மாதிரி நம்மளை தற்காத்துக்கிறதுக்கும், அதே மாதிரி ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து அடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வருது. ஸோ இந்த varma kalaiக்கும் வர்ம தொக்கணத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்?
இது வந்து போர்க்கால அடிப்படையில் மருத்துவமாகவும் மாறக்கூடியது.
நோ.
ஒரு போர்க்கால அடிப்படையில் எப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு போர்க்காலத்தில் அடிபட்டானா அவனுக்கு அங்கே போய் நம்ம வேறு விஷயம் தேட முடியாது.
ம்.
இப்போ இருக்க மாதிரி ஒரு ட்ரிப்ஸ் போடுவோம், ஒரு இன்ஜெக்ஷன் தேடுவோம், ஒரு மூலிகை பறிப்போம், அந்த காலத்துல மூலிகை பறிப்போம், அரைப்போம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது.
ம். ஆ. ம்.
போர்க்களத்தில் எப்படி இருப்பாங்க? கரணம் தப்பினா மரணம், அந்த ஸ்டேஜ் தான் இருக்கும்.
ரைட்.
அப்போ அந்த நேரத்தில் க்ஷண நேரத்தில் ஒரு விஷயத்தை சரி பண்ணணும் அப்படின்னா அப்படி உருவாக்கப்பட்டது இந்த வர்ம கலைங்கிறது.
ஓகே. ஓகே.
இதில் வந்து என்ன அப்படின்னா, பொதுவாகவே varmam திரும்ப வர்மானியர்னு பேர் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு உதாரணத்திற்கு இப்போ நீங்கள் குதிரை, இந்தியன் குதிரைன்னு சொன்னாலும் சொல்கிறேன்.
ம். ஓகே.
ஒரு யானை மதம் கொண்டு வரும்பொழுது, மதம் கொண்டு வருது அப்படின்னா, ஒரு வர்மானி என்பவன் ஒரே ஒரு சீப்பு வாழைக்காய் மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு போவான்.
ம். ம். ம்.
ஒரு வாழைத்தாரை வெட்டி எடுத்துகிட்டு போனான் அப்படின்னா, அதை கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதை முறுக்கி பிடிச்சி தூக்கும்போது அந்த தாரை பிடிச்சி மேலே போய் ஏறி உட்காரும்.
ம்.
ஏறி உக்காந்தாச்சுன்னா அது மதத்தை இறக்குவதற்கு கபாலத்தில் ஒரு வர்ம தளம் இருக்குது. அந்த தளத்தில் ஓங்கி அடித்தானா அதனுடைய மதம் அப்படியே குறைஞ்சிட்டே வரும்.
ம்.
இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா
ம்.
மார்ஷல் ஆர்ட்ஸில் வந்து இவருக்கு பார்ப்பல டோனிஜா அவருடைய ஒரு யானை படத்தில் பாருங்கள், இந்த சீன்லாம் வரும்.
ம். ஓ.
வாழைத்தர காட்ட மாட்டாங்க, ஓங்கி அடிக்கிற சீன் வரும். இதெல்லாமே வர்மத்துக்குரியது தான். மிருகங்களுக்கும் varmam உண்டு. அதைத்தான் வந்து அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இப்படி நிறைய இருக்குது வர்மத்தில்.
ஓகே, ஓகே. ம்.
அதனால் அந்தந்த தளத்தை தெரிஞ்சவன் வர்மானின்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலா நீங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உடல்ல ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள இந்த வர்மத்தொக்கணம் மூலமா நம்மளால சரி செய்ய முடியும் அப்படின்றீங்க. 2 விஷயம் இணையும் போது ஒரு ஆற்றல் உருவாகுது.
ஆமாம்,
அந்த ஆற்றல் மலிவடையும் போது ஒரு நோய் ஒருத்தருக்கு வருது அப்படின்றது உண்மை.
உருவது.
இப்ப வந்து ஒருத்தர் வந்து உங்கள்ட்ட வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து உடல்ல வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு ஜாயிண்ட்ல பெயின் இருக்கு.
ம்
இந்த மாதிரி எனக்கு இந்த இடத்துல இந்த நோய் இருக்குன்னு ஏதோ ஒரு விஷயம் வந்து கன்வே பண்றாரு. ஸோ அப்ப பண்ணும்போது எப்படி இவருக்கு இந்த ஒரு சிகிச்சையை கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க எப்படி வந்து தீர்மானிக்கிறீங்க?
ம்
இப்ப இந்த நபருக்கு இந்த சிகிச்சை நம்ம எப்படி இந்த சிகிச்சை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்க எப்படி முடிவெடுக்கிறீங்க?
மருத்துவத்தில் ஒரு 3 வகையான பிரிவை பிரிக்கலாம். கேட்டறிதல் ஒன்று, ஸ்பரிசறிதல் தொட்டு பார்த்து
ம். ஓகே. ம். கண்டுபிடிக்கிறது.
கண்டுபிடிக்கிறது, நோக்கறிதல் பார்த்து சொல்கிறது.
ம். ம்.
ஒரு மருத்துவனுக்கு இந்த 3 விஷயம் தெரியணும்.
கண்டிப்பா.
இதில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ கூடிய இது பார்த்தீங்கன்னா, நீங்கள் டாக்டர்கிட்ட போயிருந்தீங்கன்னா என்ன பண்ணுது உங்களுக்கு, இரும்பலா நாக்கு நீட்டுங்க, கண்ணு காட்டுங்க இப்படின்னு குறிப்பறிஞ்சு அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்க, உங்களை என்ன பண்ணுது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறது ஒரு முறை.
ம். ம். ஓகே.
இப்போ இதே கிராமங்களில் பாருங்கள், நீங்கள் ஒரு ஒரு நம்ம ஒரு 20-30 வருஷம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போனால் அவர் நாடி பார்த்து சொல்லுவார், காலையில் போனால் அப்படிம்பாங்க.
ஆமா.
ஸ்பரிசறிதல், தொட்டு அறிதல்.
ம். கண்டிப்பா.
இப்போ அதே வர்மமாக மாறும் பொழுது ஒருத்தர் நடந்து வரும்போதே சொல்லலாம், இவங்களுக்கு ஸ்பைனல் எந்த பிரச்சனை, இது நோக்கறிதல்.
ம்.
அவங்க நடை, உடை, பாவனையிலேயே அவங்களுடைய எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ.
இதுக்கு ஒரு பெரிய அனுபவம் வேணும். இதைத்தான் நம்ம மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay sir. பொதுவாவே மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, தனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் குடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க.
<laughs>
சொல்லிக் குடுத்தா அவருக்கு அது தெரிஞ்சிரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ வர்மத்தொக்கணம் அப்படின்றது வந்து அது வந்து வர்மம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல். அந்த வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க 27 வருஷமா என்ன பண்ணியிருக்கீங்க? அதிலேயே இருந்து ஆராய்ச்சி செய்து நிறைய விஷயங்கள் நிறைய பேரை வந்து குணப்படுத்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க. ஸோ இத மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ன்ற எண்ணம் உங்களுக்கு ஏன் சார் வந்துச்சு? எப்ப வந்துச்சு?
என்கிட்ட ஒரு 10 ரூபா இருக்குது.
ம்.
இந்த 10 ரூபா நான் வந்து செலவழிச்சு அடுத்து என்கிட்ட காசு இல்லைன்னா தான் நான் என்ன பண்ணுவேன், 10 ரூபா கொடுக்க யோசிப்பேன்.
ம். ஆமா.
ஒரு பெரிய கோடீஸ்வரன்ட்ட போய் நீங்கள் ஒரு 10 ரூபா கேளுங்க, எப்படி இருக்கும்?
அசால்ட்டா எடுத்து குடுத்துருவாப்ல.
அறிவும் அப்படித்தான்.
ஓகே. ம்.
அல்லல்ல குறையாத அமுத சுரபி எதுனா அறிவு தான். இந்த உலகத்தை இயக்கிறதே அறிவு தான் இல்லைங்களா?
கண்டிப்பா.
மனிதனுடைய சிந்திக்கக்கூடிய ஆற்றல் தான் இன்றைக்கி இந்த உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கு.
ம்.
அப்போது அந்த அறிவைத்தான் வந்து கடவுளாக சொல்கிறோம்.
ம்.
அப்போது <clears throat> உங்ககிட்ட ஒரு 1 ரூபா இருக்குது, என்கிட்ட ஒரு 1 ரூபா இருக்குது, இரண்டும் இணைந்தால் 2 ரூபா ஆச்சு இல்லைங்களா?
ம்.
ஆனால் அந்த 2 ரூபா உங்கள்கிட்ட இருந்தால் தான் 2 ரூபா, நான் எம்டி ஆகிட்டேன்.
ம்.
இல்லை என்கிட்ட இருந்தால் நான் எம்டி ஆகிட்டேன்.
ஓகே.
ஆனால் உங்ககிட்ட ஒரு 2 விஷயம் இருக்குது, என்கிட்ட ஒரு 2 விஷயம் இருக்குது.
ம்.
ரெண்டும் சேர்ந்தா உங்களுக்கு 4 விஷயம் ஆச்சு, எனக்கு 4 விஷயம் ஆச்சு.
ரைட். கரெக்ட்.
திருட முடியாதுல்ல. ஒரு காஞ்ச பஞ்சு வைங்க, ஒரு ஈரப்பஞ்சு வைங்க.
ரைட். ம்.
நான் மாணவர்கள் எல்லாருக்கும் சொல்கிறது தான், ஈரப்பஞ்சியை கொண்டு போய் பக்கத்தில் வைங்க, காஞ்ச பஞ்சுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்ல, பக்கத்தில் வச்சு அது உறிஞ்சி எடுத்துக்கும்.
ம்.
அதுக்காக இதை வெயிட் போட்டு பாருங்க, இது தனி, இது குறையும், அது கூடும்லாம் கிடையவே கிடையாது. ரெண்டும் ஈக்குவல் வெயிட்டில் நிற்கும்.
சூப்பர். ஆ.
இதுதான் அறிவு. அப்போ நம்ம கொடுக்கணும்னு முடிவு எடுத்தாச்சுன்னா, இது என்கிட்ட போயிடுச்சுன்னா நாளைக்கு இவனோட முன்னேறிடுவான்னு நினச்சா தானே அது தப்பு.
ம்.
அவங்க எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் இறைவன் கொடுத்துருக்குறான்.
ம். ஓகே.
அப்பனே சிவன் என்று 12 காலம் காத்திருந்தால் தட்சிணை என்று கலையை கற்றுக் கொடு. யாருக்குத்தான் ஈவது இந்நூலை, சண்டாளருக்கு ஈயாதே சிவயோகிக்கு ஈன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ஓகே.
எப்படி? ஆனால் அதை குறிப்பறிஞ்சு கொடுங்குறாங்க.
ம்.
யாருக்கு கொடுக்குறது?
ரைட்.
இன்னாருக்கு தான் கொடுக்கணும் ஒரு ஆயிரம் வச்சுருக்காங்க.
ம்.
அதாவது சிவயோகிக்கு ஈ அப்படின்னாக்கா சிவனை கும்புறவன் மட்டும் இல்லை, சிவம்னாலே அன்புன்னு அர்த்தம்.
ரைட்.
எல்லா உயிர்களும் யார் அன்பு செலுத்துறான் அவனுக்கு கூடாது.
ஓகே. நீங்க சொன்ன ஒரு வார்த்தை தான். நீங்க அடிக்கடி உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. என்ட்ட வந்து ஒருத்தர் வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து என்ட்ட அவரோட உடல குடுக்கல, அவரோட உயிர எனக்கு குடுக்குறாரு அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமாம்,
ஸோ இத நீங்க செல்லும்போது உங்களுக்கு 27 வருஷம் அனுபவம் இருக்கு. நீங்க சரியா அத செஞ்சு குடுத்துடுறீங்க. இத இன்னொருத்தருக்கு நீங்க கத்துக் குடுத்துருக்கும்போது, அவர் போய் அத தவறா செஞ்சுட்டாருன்னா என்ன பண்றது?
நல்ல கேள்வி தான். இது என்ன அப்படின்னா, பொதுவாக என்கிட்ட வர்றவங்க கிரானிக் டிசீஸ்களுக்கு தான் வருவாங்க படிக்கிறதுக்கு.
ஓகே. அப்படி
கிரானிக் அதாவது நாள்பட்ட வியாதி.
Okay, okay.
இன்றைக்கி எல்லோருமே ஒரு பெரிய சஞ்சலத்துலையும் சங்கடத்துலையும் உண்டாக்கிக்கிட்டு ஒரு பெரிய விஷயம்னா ஆட்டிசம். குழந்தைங்களை வந்து இன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நிறைய ஆட்டிசமில் பிறக்கிறதுனால நிறைய பேர் பார்த்துக்கிட்டே வரும்.
ம்.
இதில் வந்து பசிச்சவனுக்கு மீனை பிடிச்சி கொடுக்கறத விட
எப்படி புடிக்கணும்னு?
எப்படி பிடிக்கும் நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னா, மீனை பிடிச்சி கொடுக்கறதுக்கு தூண்டில் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
ம்.
இதே எனக்கு இன்னொரு யோசனை என்ன அப்படின்னா, இந்த தூண்டில் ஒரு காலத்தில் உடஞ்சிரும் இல்லையா?
ம்.
இல்லையா? அப்போ திருப்பி அந்த தூண்டில் என்னை தேடி வரணும்ல, வேணாம். தூண்டில் செய்யக்கூடிய முறையும் நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்றேன், காலத்தில் என்னை தேடி வராத.
ஓகே. ம்.
அப்போது பசிக்கு மீனை பிடிச்சி சாப்பிட்றதுக்கும், பிடிக்கிறது சொல்லி கொடுக்கறதுக்கும், அடுத்து தூண்டில் கொடுக்கறதுக்கும், தூண்டில் உருவாக்கி கொடுக்கறதுக்கும் எவ்வளோ செம்மை வேணும், எத்தனை ஸ்டெப்பு இருக்குது, இத்தனை ஸ்டெப்பும் கொடுத்துக்கு அப்புறமா தான் நீ போய் மீன் பிடின்னு சொல்லுவோம்.
சரி. ஓகே. ம். ஓகே. ஓகே. புரியுது, புரியுது.
அப்போ இன்றைக்கி நிறையா குழந்தைகளை ஒரே ஒரு உதாரணம், ஒரு தாய் தப்பன் வந்து ஒரு குழந்தைய வந்து ஆட்டிசம் அப்படின்னாலே ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் மட்டும் சொல்ல, இந்த மாதிரி மாற்று உணவு மருத்துவமனை எல்லா விஷயத்துக்கும் உள்ளே கொண்டு போகிறாங்கன்னா மாதக்கணக்கு வைத்தியம் பார்க்க வேண்டியது வரும்.
ம். ம்.
அதுக்கு நீண்ட நாள் பிரச்சனைக்கு நீண்ட நாள் தான் அது வைத்தியம் பார்க்கும்.
கண்டிப்பா.
எப்படி ஒரு 30 படிக்கட்டு ஏறி போகிறோமோ 30 படி அப்படி இறங்கி வந்தால் தான் சரி.
ம். கரெக்ட்.
நான் ஏறும்போது ஒவ்வொரு படியாக ஏறுவேன், 5 5 படியாக இறங்குவேன் அப்படின்னாலும் தப்பு.
ம்.
இல்லை ரொம்ப நான் சீக்கிரம் ஏறணும் 10 10 படியாக ஏறணும்னு நினச்சாலும் தப்பு. எப்படி ஏறமோ அப்படி தான் இறங்கும். வியாதியும் அப்படித்தான். நீங்கள் எத்தனை படிக்கட்டு, ஒரு சுகர் வந்து ஒரு 30-40 வயசில் சுகர் வருதுன்னா 30 வருஷம் அவனோட வாழ்வியல் முறை சரியில்லைனாலும் தான் அந்த சுகருங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வரான். அப்போ அது ஒரு 3 நாளாக குறைச்சோம்னா குறைக்க முடியாது, அது ரொம்ப டைம் எடுத்துக்கும். அப்போ அதுபோல் ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து ஐயா அப்படி ஒரு விஷயம் இருக்கியா அப்படிங்கிறாங்கன்னா, நீங்கள் தினமும் என்கிட்ட கொண்டு வாங்க, நான் வைத்தியம் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன்னா நான் வந்து அவங்கள்ட்ட ஒரு விஷயம் எதிர்பார்க்குறேன்னு அர்த்தம்.
ம். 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 நீங்க ஒரு டாக்டர்.
என்னால் அது எனக்கு அது தேவையில்லை.
ஆ.
ஆனால் நான் என்ன தெரியல யோசிப்பேன், கான்செப்டெல்லாம் ஒன்று தான்.
ம். ஆ.
இவங்களுக்கு கூப்பிட்டு இதை தினம் தினம் இந்த குழந்தைக்கு செய்யுங்கன்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா, நான் வெளியாளுக்கெல்லாம் நீங்கள் போய் செய்யுங்களா யாரையும் சொன்னதே கிடையாது.
ம்.
உங்கள் குடும்பத்தை நீங்கள் சரி பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
புரியுது.
ஒரு வீதியை சுத்தப்படுத்தினா ஒரு ஆள் கூட்ட முடியாது, அவங்கவுங்க துறப்பெடுத்து அவங்க வீட்டை கூட்டினாங்கன்னா வீதி சுத்தமாயிரும்.
ம்.
அப்போ அதுபோல் யாருக்கு எந்த பிரச்சனை இருக்குது, இது அடிப்படை, எல்லா மனுஷங்களுக்கும் தெரிய வேண்டியது, தேவைப்பட வேண்டியது, எல்லோருக்குமே தேவை இந்த விஷயம்.
ம்.
அதனால தான் அன்றைக்கி என்ன சொன்னாங்க, நாள் இரு, வாரம் இரு, மாதம் இரு, வருடம் இருன்னு சொன்னாங்க. அதில் வாரம் இருங்கிற வார்த்தை எண்ணெய் குளியல்னு வச்சாங்க. இந்த எண்ணெய் குளியல் ஏன் வச்சாங்க அப்படின்னா,
இந்த சனிக்கிழமையானா எண்ணெய் தேய்ச்சு குளிங்க.
சனி புதனும் சனியும் ஆணுக்கு, செவ்வாயும் வெள்ளியும் பெண்ணுக்குன்னு வச்சாங்க.
சனி. ஓகே.
அப்போ இந்த எண்ணெயை வச்சு ஏன் ஆயிலை கொண்டு தேடுன்னு சொன்னாங்க?
ம்.
எண்ணெயை கொண்டு தான் ஆயிலை தேடணும். வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணிபனுக்கு கொடுத்தாங்க. அப்போது இந்த எண்ணெயை வச்சு தான் நம்ம வந்து தொக்கணுங்கிறதே, எண்ணெயை வைத்து முழு உடல் முழுக்க எண்ணெயை வந்து எப்படிலாம் பயன்படுத்தினால் உடம்பு அது மூலிகையெல்லாம் கலந்து நிறையா மருத்துவ ரீதியான ஒரு எண்ணெயை காய்ச்சி அதை உடல் முழுக்க தொட்டு நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது என்னெல்லாம் தேடி எடுத்து அதை சரி பண்ணும்பொழுது 100% சரி பண்ணலாம்.
ம். ம். ஓ. Super sir. இது ம்.
இதை அவங்க சொல்லி கொடுக்கும் பொழுது அவங்க தினம் என்னை பார்க்கறதுக்கு ஒரு 500 ரூபா ஃபீஸ் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஒரு 6 மாதம் கணக்கு போட்டு பாருங்கள்,
அதுவே வந்துரும். உங்களுக்கு 3000 ம்.
வந்துடும். அவங்க 2 மணி நேரம் டைம் செலவு பண்ணி ஒரு ஆட்டோலையோ பைக்லையோ கார்லையோ தூக்கிட்டு வருவாங்க.
ஆமா.
6 மாதம் வந்துட்டு போகிற செலவு, 6 மாதம் அவங்க தொழில், அந்த நேரம் ஒன்று இருக்கு இல்லையா, அது இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், பல லட்சம் செலவாகும்.
கண்டிப்பா. ம். ம். ம்.
என்னிட தூக்கிட்டு வருவாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா எல்லா பக்கமும் அலையிறோம்யா, சொல்லணும் கேரளாலாம் போய் 2 வருஷம் வெயிட் பண்ணிருக்கோம்யா.
ம்.
ஒரு சிலர்கிட்டலாம் யாரையும் நம்ம தப்பு சொல்ல வரல, தப்பான ஆட்களும் இருக்கிறாங்க இல்லையா, அதுக்கு சொல்ல வரேன்.
ம். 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 ஓகே.
அங்கே போய் நாங்கள் பார்ப்போம்யா, 2 வருஷம் இருந்து எந்த பலனும் இல்லையா, சும்மா தான் தூக்கிட்டு வந்துருக்குறோம்.
ம். ம். ஓகே சார்.
ஆனால் நீங்கள் செஞ்சு என் மகன் இன்னைக்கு இல்லை.
இப்ப அவங்க எப்படி சார் இருக்காங்க?
இதனால தான் மற்ற மருத்துவம்லாம் வந்து நம்மளுடைய மருத்துவத்தை சங்கடப்படுறது காரணம்னா, நீங்கள் இப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் செய்கிற தவறுக்கு உண்மையாக செய்கிறவங்களுக்கும் அந்த தப்பான பேர் கிடைக்கிது.
ஓகே. ஓகே.
அதான் நான் என்ன சொன்னேன், நீ எனக்கு ஒரு முறை வந்து சந்தி, ஒரு முறை நான் என்ன செய்யணும் அதை அப்படியே உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ம். ஓ.
எந்த ஒரு ஒளிவு முறையும் இருக்காது. இது நீங்கள் பாஸ்கர் ஐயாவிட்ட கேட்டிங்கன்னு சொல்லுவார், வகுப்பு எப்படி இருக்குன்னு. ஒரு துளி ஒளிவு முறை இல்லாமல் என்ன உண்டு நைட்டு 2 மணிக்கு முன்னே எனக்கு இந்த பிரச்சனை சொன்னாலும் நான் அதை வந்து வீடியோ காலில் வர வச்சு இதை செய்யுங்க சரியாக போகுமே செஞ்சு ரிசல்ட் வந்தவங்க 1000 பேர், 1000 பேருக்கு மேலே.
ஓகே. ஓகே. புரியுது. Okay sir. இதுல வந்து 2 விதமா எடுத்துக்கலாம் சார். ஒண்ணு வந்து என்னன்னா, அவங்க உடல்ல ஒரு விஷயம் பிரச்சனையா இருக்கு. அவங்க தேடி வரவங்க ஒரு கட்டம். இன்னொன்னு இந்த வர்ம தொக்கத்த கத்துக்கணும்னு நினைச்சு வர்றவங்க ஒரு சில பேர்.
ம்
ஸோ இதுல வந்து நீங்க என்னன்னா, இப்ப நம்ம அனாட்டமிக் தெரபி ஃபவுண்டேஷனுக்குள்ள ஒரு 3 நாள் நேரடி வகுப்பு நீங்க வந்து நடத்துறீங்க.
ஆமாம்.
இப்போ ஒரு புதுசா ஒருத்தர் கத்துக்கணும்னு வர்ற ஒருத்தருக்கு இந்த 3 நாள்ல உங்களோட 27 வருட அனுபவத்தோட விஷயத்த அந்த 3 நாள்ல தெளிவுபடுத்திட முடியுமா?
ரத்தன சுருக்கம்ன்ற வார்த்தை அதுக்கு தான் வந்தது.
ஓகே.
ரத்தன சுருக்கங்கள் இப்போ மாத்திரையில் என்ன கான்செப்ட் வருது, பல எசன்ஸ் எடுத்து ஒரு இவ்வளோ இதுக்குள்ள அடைக்கிறாங்க இல்லையா, அதே தான் ரத்தன சுருக்கம்.
இதுக்கு ஓகே. ம்.
அந்த ரத்தன சுருக்கத்தில் என்னென்ன கொடுப்போம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து முறைப்படி வந்து ஒரு இவ்வளோ புத்தகங்களை எடுத்து இவ்வளோ இப்போ 27 வருஷம் நான் பயணிச்சிருக்கேன்னா, நீங்களும் 27 வருஷம் இப்போ என் கூட நீங்கள் பயணிச்சா தான் நீ இந்த மருத்துவம் வரும்னா எப்படி வருவீங்க?
ம். கரெக்ட்.
வர முடியாது. இப்போ ஒரு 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 பெரிய அளவு சமையல் செய்கிறாங்க, செய்யறதுக்கு 3 மணி நேரம் ஆகும்.
ம். ம்.
வச்சா நம்ம 10 நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சிருவோம்
கரெக்ட். ம்.
இல்லைங்களா? அதான் நான் உருவாக்கி வச்சிருக்கேன். எது சாப்பாடு யாருக்கு எதுனாலும் இப்படி கரெக்டாக கொடுப்போம். இதை சாப்பிட்டா உங்களுக்கு சரியாக இருக்கும்.
ஓ. ம்.
அதை தாண்டி நீங்கள் இன்னும் சந்தேகம் வரும்போது தான் அடுத்த என்னென்ன இருக்கும் கொடுத்து நான் தயாராக இருப்பேன்.
ஓகே. ஓகே. உங்களுக்கு யார் சார் சொல்லிக் குடுத்தாங்க? உங்களோட ஆசான்.
<laughs> இதே கோயம்புத்தூரில் மானாக்கா வீதி, அசோக் நகர் இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து ஒரு 20 வருஷம் இந்த வாழ்ந்தவங்க போய் நீங்கள் கேட்டிங்கன்னா, யார் வீட்டுக்கு அது சாமியார்லாம் வருவாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
என் வீட்டுக்கு சுட்டி காட்டுவாங்க, கை கட்டுவாங்க. ஏன்னா வடநாட்டில் இருந்து
ஓகே. ம்.
சாதுக்கள், சன்னியாசி இவங்களாம் என் வீட்டுக்கு எப்பொழுதுமே ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு 10 நாள் ஓய்வு எடுத்துகிட்டு போவாங்க.
ம். ஓ.
நான் இருக்கிறது ஒரு குடிசை வீடு மாதிரி இருந்தாலும் அப்போ 25 வருஷத்துக்கு முந்தி என் வீட்டுக்கு வந்து அவங்க 10 நாள் நிம்மதியாக இருந்துட்டு போவாங்க.
ம்.
அப்படி நிறைய சாது சன்னியாசிக்கெலாம் வரும்போது அதில் ஒருத்தர் வந்து பெரிய ஒரு மருத்துவர்.
ம். ம். ம்.
ஆல்ரெடி நமக்கு வந்து இதில் ஆர்வம் இருந்து ஈடுபடுத்தி கொண்டு போகும்போது ஆக்சுவலி இது இந்த வர்மத்துக்குள்ள முதல் ஸ்டெப்பு நான் எடுத்து வைக்கக்கூடிய முதல் வகுப்பு செக்ஷன் என்ன அப்படின்னா கவாத்து பயிற்சின்னு தான் ஒரு வகுப்பு தான் ஃபஸ்ட்டு எடுத்து வைப்பேன்.
ம். ஓகே.
இந்த கவாத்து பயிற்சிங்கிறது என்ன அப்படின்னா இந்த இடத்துல அந்த குருநாருக்கு நான் வந்து நன்றி சொல்லிக்கணும்.
ம்.
இதே கோயம்புத்தூர் வசிக்கக்கூடிய தில்லைநகரில் இருக்கிறாரு, சாரி LIC colony நினைக்கிறேன், ஆறுமுக ஆச்சாரின்னு ஒரு பேர்.
சரி. ம்.
அவர் தான் என் வாழ்க்கையில் முதல் முதல்ல அந்த கவாத்து பயிற்சிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து நான் வந்து ஜாக்கி சான் ஃபேன்.
சரி. ம். ஓகே.
இந்த மார்ஷல் ஆர்ட்ஸில் ரொம்ப பயங்கர ஒரு ஆர்வம், இந்த ஃபைட்டிங் சிஸ்டம் இதெல்லாம்.
ம். ஓகே.
அப்போது ஒரு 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 கலையை கற்றுக்கணும் அப்படிங்கும்போது அவர்கிட்ட நான் அந்த வீரத்தை பார்த்தேன்.
ம்.
அவருடைய அந்த செயல் ரொம்ப அருமையாக இருந்தனால அவர்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி 6 மாதம் கழிச்சு எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அவர் பேர் ஆறுமுக ஆச்சாரின்னு பேர்.
ம்.
அப்படி அந்த கவாத்து பயிற்சி அவர் சொல்லி கொடுத்ததை நம்ம வந்து பல்கி பெருகி விரிச்சிட்டோம்.
ம். புரியுது.
அவரும் என்னுடைய வகுப்புக்கு வந்துட்டு இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லையேங்க, எப்படி இதெல்லாம் நீங்கள் இது பண்ணீங்க, இவ்வளோ விஷயம் இருக்காது இல்லை அப்படின்னு அவரு கேட்குற அளவுக்கு மருத்துவத்தை சேர்த்துட்டோம் நம்ம.
புரியுது.
அது மருத்துவம் சாராதது, கவாத்து பயிற்சி மருத்துவம் கிடையாது, ஆனால் மருத்துவம் சேர்ந்தது.
ம். ம்.
வெறும் ஃபைட்டிங் சிஸ்டமாக மட்டும் சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அப்போ எனக்கு வந்து இந்த சிறு வயசில் 17 வயசில் நான் வந்து இதுக்குள்ளே நான் நுழையும் பொழுது
ம்.
ஒருத்தர் அடித்து காயப்படுத்திட்டோம், படுத்திட்டோம். இதே காந்தி பார்க்கில் போனீங்கன்னா தொடர்ந்து 20 வருஷம் கராத்தே கிளாஸ் நடக்குது அப்படின்னா என் பேர் அவர் பேர் சொல்லுவாங்க.
ம்.
20 வருஷம் ஒரு ரூபா கூட யார்ட்டையும் ஃபீஸ் வாங்காமல் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
காந்தி பார்க்கில் இப்போ மாடலாக இருக்குது.
ம்.
ஒரு காலத்து எதுவுமே இல்லாத காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் இடம் தனியாக இருக்கும், எப்பொழுதுமே ரத்தம் வேர்வையோடு இருக்கும் அந்த இடம்.
ஓகே.
அப்படிப்பட்ட இடத்துல தான் நம்ம ஓப்பன் பேஸ் தான் கற்றுக்கிட்டோம். அப்போ அதை வந்து ஒருத்தருக்கு நம்ம வந்து அந்த பயிற்சி சொல்லி கொடுத்து அடிதடி நடக்கும் பொழுது கை கால் உடையும், ரத்தம் வரும், சதை பிசங்கும், ரத்த கட்டுகளாகும். அப்படிங்கும்போது டக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு வெட்டுப்பட்டான ஒரு தலை இருக்கும். ரத்தம் வருது அப்படின்னா உடனே வெட்டுப்பட்டானை எடுத்து அப்படி புழிஞ்சு ஊற்றணும் அப்படின்னா சாறு போட்டோன்னா ரத்தம் நிற்கும். அவன் துடிச்சிட்டு இருக்க வலியில் அப்படியே வலி குறைஞ்சி அவன் முகத்தில் சிரிப்பை பார்க்க முடியும்.
ம்.
அப்போ அந்த 17 வயசு எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, என்னடா நம்ம ஒருத்தனை அடித்து வலியை உண்டாக்கிட்டோம், இந்த வலி எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற போது தான் மருத்துவங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னு அந்த வயசில் துவங்கினது வர்மத்துக்கு.
ம்.
அப்படி பல பேரை சந்திச்சிருப்போம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி இருக்க எந்த பிரபலத்துக்கிட்டையும் நம்ம யாரையும் கண்ணில் பார்த்ததே கிடையாது.
ம். ம்.
நாம் சந்திச்சுட்டு போகிறோம். ரொம்ப தொன்மையானவங்களும் ரொம்ப முறைப்படி படிக்கிறவங்ககிட்டையும் அங்கங்கே ஒன்று ஒன்று அப்படி தேடி எடுத்து நம்மளை அதுக்கப்புறம் இந்த சாது சன்னியாசிலாம் வரும்போது அதில் ஒருத்தர் வந்து பெரிய வர்ம வைத்தியம் தெரிஞ்சவர்.
ம். சரி. ம்.
அப்போ அவங்க வந்து மேக்சிமம் காவி கட்டினா வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும்.
ம். ம்.
ரைட்.
சோத்துக்கு காவி கட்டுறதல்ல காவி என்பது, வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும்.
ஆ. ஓகே. ஆ. ம்.
அப்படி ஒரு 1000ல் ஒரு பேர், ஒருத்தர் 2 பேர் தான் கிடைப்பாங்க.
ம்.
அப்படி ஒருத்தர் கிடைச்சி எனக்கு இந்த வர்மத்துல நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு வந்து நுணுக்கத்து பூரா சொல்லி கொடுத்து, அதுக்கடுத்து அது என்ன என்னன்னு பயணித்து வரும்பொழுது உண்மையாக நம்ம இயற்கையும் அகஸ்தியரும் தான் நமக்கு அந்த குருநாதராக வந்து அமைஞ்சு சொல்லி கொடுத்தாங்க.
ம். ம்.
அதை நமக்கு கிடைச்சதை யாம் பெற்ற இன்பம் பெருகிய வையங்கன்னு சொல்றது போல் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு வரோம்.
இந்த 3 நாள் வந்து நேரடியா வரணும். அங்கேயே தங்குவாங்க. சாப்பாடு எல்லாமே புரொவைட் பண்ணிடலாம். இந்த 3 நாள் அந்த வகுப்புக்குள்ள என்னென்ன விஷயங்கள் சார் நடக்கும்?
இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னது போல் ஃபஸ்ட்டு செக்ஷன் அந்த கவாத்து பயிற்சி தான்.
ம். ஓகே.
இந்த கவாத்து பயிற்சினா என்ன?
ம். ரைட்.
முதல்ல கவாத்துனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புதுசாக இருக்கேன்னு நிறைய பேர்.
தொக்கணமுக்கே இப்ப தான் பதில் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கவாத்துனா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஓகே.
ஐயா கவாத்துனா என்ன ஐயா அப்படின்னு.
ஆ.
ஃபஸ்ட்டு அந்த ஸ்டெப்ஸ் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது என்ன ஐயா அவன் வைத்தியம்னு சொல்கிறோம், இதை சொல்லி கொடுத்துட்ருக்காருன்னு ஒரு சின்ன ஒரு கேள்வி எழும்பும்.
ம். ம். ம்.
3 நாள் முடிச்சு போகும்போது எல்லாரும் கேட்கறா, ஐயா அந்த கவாத்து பயிற்சி வீடியோ தான் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமையா, ரொம்ப பிரமாதமாக இருக்கியாம்பாங்க.
அ. ஆ. சரி.
ஃபஸ்ட்டு செக்ஷனே அதுதான். இப்போ கவாத்துனா என்ன அப்படின்னா, எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் தன் தேகத்தை
ம்.
கல் போல, இரும்பை போல, வஜ்ரம் போல உருவாக்குறது எது அப்படின்னா அந்த கவாத்துக்களை வந்து உற்பத்தி பண்ணும்.
ஓகே.
இப்போ நீங்கள் சிக்ஸ் பேக் வைக்கிறனா போய் தம்பிள்ஸ் எடுக்க, வெயிட் லிஃப்ட் எடுக்க, ஜிம்மில் சேர, இப்போல்லாம் செய்கிறாங்க இல்லையா?
ம். ஆமா.
இது வந்து நம்ம அந்த துறையை தப்பு சொல்ல வரல, காற்றடித்த பந்து போல தான் இருக்கும்.
ம். ஓகே. சொல்லிட்டீங்களே.
திரும்ப ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அவங்க செய்யாமல் விட்டுட்டா திருப்பி எல்லாமே இதுவாயிரும்.
ஓகே. ஆமா, ஆமா. ஓகே.
ஆனால் கவாத்து பயிற்சிங்கிறது அப்படி இல்லை. எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் தன் தேகத்தை காயப்படுத்துவதால் உங்களுடைய ஆயுள் முடிவுக்கு அந்த உடம்பு அப்படியே வரும், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்தால்.
ம். ம்.
இதை செஞ்சிட்டோம், நடுவில் நான் வந்து சரக்கு அடிக்கிறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன் அப்படின்னா உடம்பை கெடுத்துக்கிறது, அதுக்கு யாரும் இது பண்ண முடியாது.
ம்.
ஆனால் நீங்கள் அதை செஞ்சு ஒரு சில குறிப்பிட்ட நாள் சிறு சிறு வயசில் செஞ்சிட்டீங்க அப்படின்னா 60 வயசுலாம் உடம்பு அப்படியே இருக்கும்.
ம். ஓகே.
அப்படியேப்பட்ட ஒரு கலை அது. அது என்ன அப்படின்னா, ஒரு ஓடக்கூடிய சைக்கிள் இருக்குது, ஓடாமல் மழையிலையும் வெயிலையும் நிற்கிற சைக்கிள் இருக்குது.
ம். ம். சரி.
ஒன்று ஓடி ஓடி தேயுது, ஒன்று ஓடாமல் மழையிலையும் வெயிலையும் தேயுது.
ம். உடம்பு தேயுது. ஆமா.
இது ரெண்டுத்துல எது நமக்கு மதிப்புக்குரியது?
அந்த ஓடுற சைக்கிள் தான்.
ஓடுற சைக்கிள் தான்.
ஆமா.
அதே தான் மனிதனுக்கும்.
ம்.
இந்த முட்டி பின்னாடி மடங்கணும், கை முன்னாடி மடங்கணும்.
ம். ம். சரி. ஆ கரெக்ட்.
முட்டி பின்னாடி மடங்கணும், இந்த முட்டி கை முன்னாடி மடங்கணும்.
ஆ சரி. கை வந்து முன்னாடி மடங்கணும். ஆமா.
இது ரெண்டும் மடக்காம நம்ம வச்சிருந்தால் ஓடாமல் நிற்கிற சைக்கிள் போல் துரு பிடிச்சி காற்றுல வந்து காற்று மழையும் பட்டு துரு பிடிச்சி எப்படி அது வீணாக உதிர்ந்து போகுதோ, ஓடாத இயங்காத இந்த விரலும் இந்த கை மூட்டுகளும் வியாதி வரத்தான் செய்யும்.
ம். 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 ஓகே.
30 வயசு மேலே எனக்கு கை மடக்க முடியல, கால் நீட்ட முடியல, குனிய முடியலன்னு சொல்கிற வார்த்தை எங்கே வரும் அப்படின்னா, இந்த உடம்புல 216 விதமான இணைப்புகள் இருக்கும். பிறக்கும் பொழுது வளர்ந்து நீங்கள் நிற்கும் போது 206 மாறி நிற்கும்.
புரியுது, புரியுது. ம்.
ஒன்று ஒன்று இணைஞ்சி குறையும்.
ம்.
அப்போ இந்த 206 விதமான இணைப்புகளும் உடம்பு ரொம்ப முக்கியமான ஒரு 15 இணைப்புகள் இருக்குது.
ம்.
இந்த இணைப்புகளை எப்படி வந்து நம்ம அசைச்சால் நம்ம நீடோடி வாழலாம்.
ஓகே.
இந்த அசைவு, உலகமே அசைவு தான். இந்த உலகம் இயங்குறதே அதிர்வு தான் இயங்குது. இப்போ நான் பேசுகிறவங்களுக்கு எப்படி கேட்குது?
ம்.
அதிர்வு தான்.
ஒரு அதிர்வு. ஆமா.
நீங்கள் முன்னாடி இருக்கிறவங்களும் கேட்கும், எனக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் கேட்கும்.
ம்.
அதிர்வு சமமாக கொண்டு போகும். அதே அதிர்வு தான் உடம்பையும் இயக்குது. அப்போ இந்த உடம்பை இயக்கிற இந்த அதிர்வு, நீங்கள் அதிர்வுக்கு அந்த அலைகளுக்கு கொடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா வியாதி வரும்.
ம்.
வண்டி ஓட்டிகிட்டே போவாங்க, கார் ஓட்டிகிட்டே போவோம், ஒரே மாதிரி இயக்கிட்டே இருப்போம்.
ம். ஓகே.
இவர் 100 150 கிலோமீட்டர் தாண்டா என்ன பண்ணுவோம்?
கொஞ்சம் ரிலாக்ஸ்.
நிறுத்திட்டு ஆட்டோமேட்டிக்காக கை காலம் திருப்புவோம்.
ஆ.
இப்படி இப்படி கை எடுப்போம் இல்லைங்களா, அப்படிம்போம்.
கண்டிப்பா. ம்.
ஏன் உடம்பு கேட்கும்? ஏன் ரொம்ப நேரம் நீ இப்படியே வச்சுட்ட, அசைவு இல்லாமல் இருக்குது, ஒரே பக்கம் நான் அசைஞ்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வலி இருக்குது, ஓய்வு கொடுத்து எதிர் திசையில் மாற்றுன்னு சொல்லும்போது முடிச்ச உடனே நீங்கள் திருப்பி ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டுவீங்க.
ம். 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 ஓகே.
எழுதிட்டு இருக்கோம் பாருங்கள், எழுதிட்டே இருப்பாங்க. ரொம்ப நேரம் எழுதுனா திரும்பி ஒன்றா கை வச்சுட்டு அப்படின்னா திருப்பி எழுதுறதுக்கு ஒரு உத்வேகம் வரும்.
ம். ம்.
அப்போ ஒரே திசையில் போகும் பொழுது அதனுடைய அசைவு குறையும்.
ம்.
அது எப்படி எந்தெந்த திசையில் நம்ம அசைச்சால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது தான் முதல் ஸ்டெப்பு கவாத்து பயிற்சி. <laughs>
இதில சார் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஓடுற சைக்கிள் ஒண்ணு இருக்கு. ஓடாத சைக்கிள் ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த ஓடாத சைக்கிள் ஒரு 10 வருஷமா ஒரு சைக்கிள் ஓடவே இல்ல.
ம்,
அந்த ஓடாத சைக்கிள எப்படி நீங்க ஓட வைப்பீங்க?
அதுதான் ஒர்க் ஷாப் இருக்குல்ல,
அத எவ்வளோ நாளுக்குள்ள ஓட வைப்பீங்க?
<laughs> அது அவங்க ஆர்வத்தை பொறுத்து தான்.
ஓகே.
முதல்ல நாம் வந்து அப்போ அந்த மீன் கதை சொன்னது போல தான் புரிதலுங்கிறது தான் வேணும்.
ம். ம்.
நீங்கள் 10 வருஷம் எனக்கு, அதாவது ஒரு ஒரு தாமரை தெப்பத்தில் இருக்குது இல்லைங்களா, பக்கத்துலேயே ஒரு தவளை இருக்கும்.
ம். ஓகே.
அந்த தவளைக்கும் தாமரைக்கும் சம்மந்தமே இருக்காது. எங்கேயோ ஒரு காட்டுலேருந்து ஒரு வண்டு ரிங்காரம் விட்டுட்டு வரும், வந்து அதில் இருக்கிற மகரத்தை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அப்போ எங்கேயோ பல கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய தேனீக்கு இது தேவைப்படுது, பக்கத்தில் இருக்க தவளைக்கு அது தேவைப்படலை, தெரியல இல்லையா?
ம். ம். நல்ல உதாரணம்.
அப்போ யாருக்கு எது வேணுமோ தேடி வருவாங்க.
ஓகே. ம். சூப்பர்.
ஒரு பலாப்பழத்தை நீங்கள் கொண்டு போய் வச்சுட்டு ஈயை பிடிச்சி கொண்டு போய் விட தேவையில்ல, பிரித்து வச்சு ஈ தானாக வந்து உட்காரும்.
ம்.
அப்போ யாருக்கு ஆர்வம் இருக்கோ, யாருக்கு தேவைப்படுதோ அவங்க பார்த்துட்டு கற்றுக்குவாங்க.
ஓகே.
அவங்கள தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம்.
Okay sir.
ஆர்வம் இருக்குது, ஐயா எனக்கு வந்து திறமை இல்லை, ஆர்வம்லாம் இருக்குது, வரலாம் அப்படின்னா அவங்க உருவாக்கிடலாம்.
ஆ. ஆ. சூப்பர். ஆ.
ஆனால் ஆர்வம் இல்லை அப்படின்னா திறமை இருக்குனாலும் வேஸ்ட். பொதுவாக நீங்கள் இந்த உலகத்தை எந்த பொருள் நீங்கள் பார்த்தா தலைகீழ தான் தெரியும் மனிதனுடைய கண்ணுக்கு.
ம். ம்.
நம்ம எல்லாருக்கும் தலைகீழ தான் தெரியும்.
ஓகே.
பின்னாடி போய் பிம்பம் பட்டு வரும்போது முழு நமக்கு நேராக தெரியும். இந்த வேலையை கூர்மன்கிற ஒரு வாய்வு செய்யும்.
நீங்க வந்து இந்த வர்மத்தொக்கணம்ன்றது உடல் முழுக்க அந்த ஒரு ஆயில வந்து நம்ம அப்ளை பண்ணி, அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் உடல் ரீதியா வந்து பண்றதுன்றது வந்து, இப்போ வந்து நெறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த massage அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், <laughs>
ஸோ அப்போ இந்த வர்ம தொக்கணத்துல நம்ம குடுக்கக்கூடிய இது விஷயத்துக்கும், இந்த இவங்க பண்ணிட்டு இருக்க மசாஜுக்கும் என்ன வித்தியாசம்?
அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது? இந்த ஸ்பாங்கிற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டாலே வந்து ஒரு அருவருப்பான தக்க விஷயமா கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, ஆமா.
மசாஜுங்கிற வார்த்தையவே அப்படி கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இது வந்து முற்றிலும் தவறு. ஆனால் இன்றைக்கி அப்படி தான் நடக்குது. பெரிய பெரிய ஸ்பால அப்படின்னாக்கா உங்களுக்கு 45 மினிட்ஸ்க்கு இவ்வளோ ஃபீஸ்.
ம்.
<laughs>
இதில சார் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஓடுற சைக்கிள் ஒண்ணு இருக்கு. ஓடாத சைக்கிள் ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த ஓடாத சைக்கிள் ஒரு 10 வருஷமா ஒரு சைக்கிள் ஓடவே இல்ல.
ம்.
அந்த ஓடாத சைக்கிள எப்படி நீங்க ஓட வைப்பீங்க?
பப்ளிக்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது. நீங்கள் ஒகேனக்கல், குற்றாலம் இங்கெல்லாம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு massage வேணுமான்னு கேட்டு ஒரு ரூ.
ஆமா.
500 கொடுங்க, ரூ. 300 கொடுங்கன்னு வாங்கிட்டு எண்ணெயை உடல் முழுக்க தேய்ச்சி போய் பஸ்தலில் குளிப்பாட்ட சொல்லுவாங்க.
ம். உடம்பு முழுக்க நல்லா தேய்ச்சு. ம். ம்.
எத்தனையோ பேருக்கு ஜன்னி வந்து இறந்துருக்காங்க. எதனால் இறந்துருக்காங்கன்னே தெரியாது.
ம்.
இதெல்லாம் சீக்ரெட்டான ஒரு விஷயம்.
ம்.
ஏன் அப்படின்னா,
varma kalaiன்னு பொறுத்தவரைக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ். அதே மாரி நம்மள தற்காத்துக்கிறதுக்கும், அதே மாரி ஒருத்தவங்கள வந்து நம்ம வந்து அடிக்கிறதுக்கும் இந்த மாரி விஷயங்கள் தான் வருது. ஸோ இந்த varma kalaiக்கும், வர்ம தொக்கணத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்?
தெரியாமல் பட்டக்கூடிய அந்த வலிக்கு இத்தனை நாளைக்கு, ஒரு நாளைக்கு 24 நிமிஷம். அப்போ ஒரு 3 நாள், 6 நாள், 6 மாதம் வரைக்கும் டைம் இருக்குது.
ம்.
இது அப்படியே அந்த வியாதி அந்த தளத்தில் வர்மத்தில் அடிபட்டு அப்படியே பல்கி பெருகி உயிர் பிரியும்.
புரியுது.
இது எதுலையுமே கண்டுபிடிக்க முடியாது.
ம்.